வணக்கம். மூலிகை மர்மம் என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சித்தமுடன் செல்வம். இப்போ பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு சீனரி, மிக அருமையாக இருக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் நம்ம ஒரு மூலிகைகளை தேடிட்டு போயிருக்கிறோம். அந்த மூலிகை என்னென்னா வெண்கொழுஞ்சி என்ற ஒரு காயாகல்ப மூலிகை. இந்த மூலிகையை எடுத்து சுத்தம் செய்து வேர் முதல் கொண்டு எடுத்துடணும். வேரோடு பிடுங்கி சமூலமாக பிடுங்கி நல்லா வெயிலில் காய வச்சு இடித்து அதை பொடி பண்ணி பாலிலேயோ தேனிலேயோ கலந்து சாப்பிட்டு வந்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தீர்வாகும். அதுக்கு ஒரு நல்ல மருந்து இந்த வெண்கொழுஞ்சி என்ற மூலிகை. மருத்துவ பகுதிங்கிறது இது. மாந்திரீக பகுதி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, இது மிருக ஸ்தாம்பனம் செய்யக்கூடிய ஒரு மூலிகை. அப்படின்னா மிருகம் வசியமாகும். இதை முறையாக குருநாதர் மூலியமாக தெ தெரிந்து கொண்டு முறையாக காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து இந்த மூலிகையை எடுத்தால் எடுத்து அதன் வேரை வெள்ளித்தாயத்தில் அணிந்து கொண்டால் மிருகங்கள் வசியமாகும் என்று சித்தர்கள் தங்கள் பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆகவே இதை அறிந்த குருமார்களிடம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பதுதான் வெண் வெள்ளை கொழுஞ்சி. நீங்கள் பாருங்கள், பூ வந்து வெள்ளையாக இருக்கும், வெண்மை நிறமாக இருக்கும். இதுதான் வெண்கொழுஞ்சி. வெண்கொழுஞ்சி என்ற மூலிகை. இதுலேயே வந்து ஒரு சிவப்பு கலர்லேயும் இருக்கும், ப்ளூ கலர்லேயும் இருக்குது, நீல கொழுஞ்சிம்பாங்க. நான் அதெல்லாம் தேவைப்படாது நமக்கு. வந்து மாந்திரீகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வெண்கொழுஞ்சி தான் நமக்கு பயன்படுது. இந்த வெண்கொழுஞ்சியை எடுத்து நம்ம முறையாக எடுத்து காப்பு கட்டி நம்ம தாயத்தில் அணிந்து கொண்டால் மிருகங்கள் வசியமாகும். எனவே தகுந்த குருமார்களை கொண்டு இதை நீங்கள் பயன் எடுத்து பயனடைந்து கொள்ளலாம். நன்றி. இது பாருங்கள், இதுதான் வந்து சிவப்பு கலரில் இருக்கக்கூடியது. இது வந்து வெண் வெள்ளை கலரில் இருக்கக்கூடியது வெண்கொழுஞ்சி. இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பூவை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு அரிய வகை காயாகல்ப மூலிகை. இந்த மூலிகையை நீங்களும் எடுத்து தகுந்த குருமார்கள் மூலியமாக எடுத்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோவை கடைசி முறைக்கும் கண்டு களித்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இந்த வெ வெள்ளை கொழுஞ்சிக்கும் சிவப்பு கொழுஞ்சிக்கும் நீலக்கொழுஞ்சிக்கும் உள்ள வேறுபாட்டை நீங்கள் பூவின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும்.